எல்லா காரியத்தையும் சித்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட காரியத்தையும் அது செய்து கொடுக்கும். காரிய சித்திக்குனே உண்டான ஒரு பொருள் எதுன்னா, இப்போ அதை எடுத்து என்ன பண்ணுங்க, இந்த மோதிர விரல் இருக்குது பாருங்கள், அதில் தொட்டு நெத்தியில் இட்டுக்குங்க. அப்படி நெத்தியில் இட்டுக்கிட்டு நம்ம போகிற காரியம் வர காரியம்லாம் காரிய சித்திகள் ஏற்பட ரொம்ப நல்லது. அது மாதிரி செய்கிறது கூடாது. ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற காரியங்களையும் அது நடத்தி அவ்வளோ வந்து ஒரு விசேஷம். இந்த பஸ்பத்தை பயன்படுத்தி நாம் வந்து காரிய சித்திகளை ஏற்படுத்தலாம். இது இந்த காரியத்துக்கு தான், அந்த காரியத்துக்கு, எல்லா காரியத்துக்குமே பயன்படக்கூடியது இது. இந்த இந்த நெய்யெல்லாம் ஊற்றி தயார் பண்ணும்போது நல்ல நாளாக பார்த்துங்க. இந்த ராகு காலம் மண்டலம் இல்லாமல் இருக்கு வேண்டாம். அப்புறம் கறி. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா காரியத்தையும் சித்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட காரியத்தையும் அது செய்து கொடுக்கும். காரிய சித்திக்குனே உண்டான ஒரு பொருள் எதுன்னா அதுதான் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம். பொதுவாக எந்த காரியம் தொடங்குறதா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, தெய்வ வழிபாட்டில் விநாயகப் பெருமான வழிபாடு செய்துட்டு தான் அந்த காரியத்தை தொடங்குறது. இது வந்து ஒரு முதல் முதல் கடவுள். அதாவது முதல்ல எதுவாக இருந்தாலும் விநாயகர் வழிபாடுன்றது முக்கியம். அதே மாதிரி தான் சர்வ காரியத்தையும் சித்தி செய்து கொடுக்கணும்னா விநாயகப் பெருமானுக்கு பிடித்த அருகம்புல்லை வைத்து செய்யலாம். சரி, என்னெல்லாம் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த அருகம்புல் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தேவைக்கு வாங்கிக்கிங்க. அது இப்போல்லாம் பூ கடையில் நிறைய கட்டுக்கட்டாக கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வச்சு அதை நிழலில் வச்சு காய வைங்க. முதல்ல நல்லா நிழலில் காய வச்சிங்கன்னா அது காயும். காயின்னா அந்த மொறுமொறுன்னு ஆகாது, நல்லா வதங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அது ஆகும். ஒரு மாதம் ஆகும். நிழல்லையே வச்சிங்கன்னா அது பாட்டு நல்லா காஞ்சிரும். அது என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல வந்து ஒரு மண் சட்டி வாங்கி அந்த மண் சட்டிக்குள்ளே அதை போட்டு எடுத்து ஒரு பரணை மேலேயோ நமக்கு வீட்டில் இந்த ஸ்லாப் மேலே வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு காஞ்சிக்கிட்டு கிடக்கும். நம்ம ஒன்றும் வேலை, அதாவது அதை தினமும் பராமரிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை நம்ம வீட்டுடைய மாடியில் சைடில் எங்கேயாவது படிக்கட்டு அங்கே அங்கே கூட வைக்கலாம். நமக்கு வந்து ஒரு அனல் இருக்கணும், பட் நேரடி வெயில் படக்கூடாது, அவ்வளோதான். இப்படி அது காஞ்ச உடனே அதை என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து தூள் மாதிரி ஆக்கிடுங்க. நல்லா பொடி ஆகும் அது. நீங்கள் அது அதை காஞ்சிட்டா, நல்லா காஞ்சிட்டா அது மாதிரி ஆகும் அது. இல்லைன்னா என்ன பண்ணுவோன்னா, அந்த கல்வத்தில் வச்சு அரைப்போம். நம்ம மிக்சி போட்டுக்கலாம், அதுவே கரெக்டாக இருக்கும். அதை நல்லா தூள் பண்ணி தயார் பண்ணி வச்ச உடனே என்ன பண்ணுங்கள், அதை எடுத்து மண் சட்டியில் போட்டு அதே மண் சட்டியில் வச்சு வருங்க. அதாவது தூள் பண்ணிவிட்டு இதை லைட்டாக வறுத்துக்கணும். திரும்பியும் தூள் பண்ணுங்க.
வறுத்துட்டு திரும்பவும் தூள் பண்ணணும். தூள் பண்ணிங்க அப்படின்னா அது நல்லா கரு கரு கருன்னு ஆகிடும். அது பார்க்குறதுக்கு பண்ணிட்டு நல்லா ஜலிச்சிங்க. ஒரு நல்ல இந்த ஜல்லடையில் வந்து நைஸு ஜல்லடை இருக்கும் பாருங்கள், ஒரு மூணு ஸ்லேட் மாதிரி கொடுப்பாங்க ஜல்லடை வாங்கினோம்னா. அதில் எது ரொம்ப நைஸுன்னு பார்த்து அந்த நைஸில் போட்டு ஜல்லடை பண்ணிங்கன்னா இன்னும் அது வந்து அந்த பொடி வந்து நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ ரெடி நமக்கு இந்த பொடி தான். மீதிக்கு த திப்பி மாதிரி இருக்கலாம், எடுத்து போட்டலாம், நமக்கு வேண்டாம். இந்த பொடி என்ன பண்ணுங்கள், ஒரு கிணத்துல போட்டு பசு நெய் நமக்கு கிடைக்குதா பார்க்கணும். பசு நெய் கிடைக்கலன்னா கடையிலேயே நம்ம வந்து நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு பிராண்டான ஏதாவது நெய்யை வாங்கி அதில் கொஞ்சம் விட்டுங்க. இது கூட ஜவ்வாது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் இல்லையா, அந்த ஜவ்வாது உள்ளே கொட்டிட்டு கொஞ்சம் நெய்யை விட்டு குழப்பினீங்கன்னா அப்படியே மை மாதிரி நம்ம கண்ணில் வைக்கிற மை மாதிரி வந்துடும் கிட்டத்தட்ட. அந்த மையை ரெடி பண்ணி சாமி முன்னாடி வச்சு நல்லா பூஜை பண்ணிங்க. விநாயகர் பெருமானை நினச்சி நல்லா பூஜை பண்ணிங்க. பூஜைன்னா மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மனசில் என்ன நினச்சி ஒரு ஊதுவத்தி காட்டி நம்ம வந்து ஒரு ஒரு ஆர்த்தி காட்டிட்டு வச்சுன்னா போதும். இப்போ அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், இந்த மோதிர விரல் இருக்குது பாருங்கள், அதில் தொட்டு நெத்தியில் இட்டுக்குங்க. அப்படி நெத்தியில் இட்டுக்கிட்டு நம்ம போகிற காரியம் வர காரியம்லாம் காரிய சித்திகள் ஏற்பட ரொம்ப நல்லது. அது மாதிரி செய்கிறது. இல்லை நெத்தியில் வச்சா எல்லாரும் பார்த்தா என்ன நோ my வச்சுருக்கேன்னு கேட்பாங்க அப்படின்னா புருவத்தில் இட்டுக்கலாம். இல்லை புருவமும் நமக்கு பிரச்சனைன்னா நமக்கு இந்த தலையில் முடி இருக்கு இல்லையா, இங்கே வச்சுக்கலாம். ஒரு துளி ஒரு துளி தடவிட்டு போகலாம். இது வந்து காரியங்களெல்லாம் சித்தி செய்து கொடுக்கக்கூடியது. நம்ம நினச்ச காரியங்கள் நடத்தி கொடுக்கக்கூடாது. ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற காரியங்களையும் அது நடத்தி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது சிறப்பு. இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வெஜிடேரியனாக இருக்கும் போதெல்லாம் முழுசாக பயன்படுத்திக்கலாம். நான்வெஜ் சாப்பிட போகிறோம்னா காலையில் குளிச்சுட்டு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றது சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டு வைக்கக்கூடாது, இவ்வளோதான் விஷயம். சாயந்தரம் வேலைகளில் நம்ம சுத்தமாக இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா இதை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. இது பூஜை அறையிலே வச்சுக்கிறது சிறப்பு. இதை செஞ்சுட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து சின்ன மண் அகலில் போட்டு வச்சுக்கலாம். மண் கிண்ணம் மாதிரி எதாக இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பித்தளை கிண்ணங்களில் வச்சுக்கலாம். பீங்கான் கண்ணாடியில் வைக்கலாம். அலுமினியம் வைக்கக்கூடாது, இரும்பு வஸ்துக்கள் வைக்கக்கூடாது, சில்வர் வேண்டாம். இதை வச்சு சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா அது பாட்டுக்கிட்டு நமக்கு நல்லா வரும். ரொம்ப நாள் வரும், நல்லாவும் இருக்கும். இது கூட வந்து இன்னும் ரெண்டு மூணு பொருள்லாம் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். இந்த அர்த்தர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அர்த்தர் ஒரு ரெண்டு சுட்டு விட்டுனாலும் விட்டுக்கலாம். தேவைன்னா, தேவைன்னா பரவாயில்ல, தேவைன்னா அது மாதிரி விடலாம். இது அவ்வளோ வந்து ஒரு விசேஷம். இந்த அரகஜான்னு ஒன்று சொல்லுவாங்க, நாட்டு மருந்துகளை கிடைக்கும். அது கொஞ்சம் குவாலிட்டியான அரகஜா வாங்கி இதில் கலந்துக்கலாம். புனுகுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் வந்து கொஞ்சம் குவாலிட்டியானது. சாதா வாங்கக்கூடாது. சாதா முப்பது ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்கினா அது வந்து ரொம்ப ஒன்றும் பவராக இருக்காது. கொஞ்சம் குவாலிட்டி ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்கெலாம் இருக்குது. அதை வாங்கி இதில் கலந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பவராக இருக்கும். நெத்தியில் இட்டுக்கலாம். இது ஆண்கள் பெண்கள் சிறியவர் எல்லாம் யார் வேணாலும் வச்சுக்கலாம். தீட்டு காலத்தில் பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி எப்போனாலும் இந்த காரிய சித்திக்காக அருகம்புல்ல செய்கிற இந்த பஸ்பத்தை பயன்படுத்தி நாம் வந்து காரிய சித்திகளை ஏற்படுத்தலாம். இது இந்த காரியத்துக்கு தான், அந்த காரியத்துக்கு, எல்லா காரியத்துக்குமே பயன்படக்கூடியது இது. இந்த அருகம்புல்லால் செய்யக்கூடிய பஸ்ப மையங்கிறது செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையாக ஈஸியாக செய்யலாம். அந்த புல்லு காயறதுக்கு தான் நமக்கு டைம் ஆகுமே தவிர மற்றதெல்லாம் கடகடன்னு வேலை முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை செஞ்சு காய வச்சுட்டு நம்ம அந்த அரைச்சி இந்த நெய்யெல்லாம் ஊற்றி தயார் பண்ணும்போது நல்ல நாளாக பார்த்துங்க. இந்த ராகு காலம் மண்டலம் இல்லாமல் இருக்கு வேண்டாம். அப்புறம் கறி நாள் மேலே ஒரு முகூர்த்த நாள் பார்க்கறதுக்கு நல்ல நாளாக இருக்கணும். அது கேலண்டர்லேயே உங்களுக்கு இப்போலாம் விவரம் இருக்குது, செல்ஃபோன்லேயே இருக்குது. அந்த மாதிரி அன்றைக்கி இதை செய்து வச்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதல் விசேஷம். மற்றபடி ஒன்றும் இல்லை. தாராளமாக இதை எப்போயுமே பயன்படுத்தலாம். சர்வ காரியத்தையும் சித்தி செய்யக்கூடியது தான் இது. இதை செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.